இப்போ வலிப்பு அப்படின்னாலே நம்ம காமனாக சொல்கிறது காக்கா வலிப்பு இல்லையா? கை கால் வெட்டி வெட்டி இழுக்கிறது, நினைவு இழந்து அவங்க கீழே விழுந்து நாக்கை கடிக்கிறது, நுர தள்ளுறது, அதுதான் நம்ம காக்கா வலிப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக அந்த பேர்லேயே காக்கா வலிப்புன்னு நம்ம சொல்கிறதுல காக்காக்கும் அந்த வலிப்புக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. அப்போ எப்படி இந்த பேர் வந்தது? கால் கை தமிழில் வலிப்பது அப்படின்னா இழுப்பதுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ இந்த கால் கை இழுத்துக்கிட்டு வர்ற அந்த ஒரு டைப் ஆஃப் ஃபிட்ஸை தான் அவங்க கால் கை வலிப்பது, கால் கை வலிப்பதுன்னு சொன்னது சொல்லி சொல்லி அது மருவி காக்கா வலிப்பு அப்படின்ற பேர் வந்தது. ஸோ காக்காக்கும் வலிப்புக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. அதை நம்ம யூஸ்வலாக ஜென்ரலைஸ்ட் எபிலெப்சி என்று சொல்வோம். அதாவது நினைவு இழந்து மூளையுடைய இரண்டு பக்கங்களில் இருந்துமே வலிப்புடைய அலைகள் வந்து ரெண்டு கை கால் வெட்டி வெட்டி இழுப்பது, அது ஒரு வகையான வலிப்பு.